வணக்கங்க. இது Angalamman Sathya வீடியோ. மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆங்கார ரூபம், ஆக்ரோஷ ரூபம்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த அம்மா ஒரு சின்ன மிஸ்டேக்கோ இல்லை ஒரு தவறோ நம்ம பண்ணும்போது அந்த அம்மா வந்து எப்படி ஒரு கருணை உள்ளத்தோடு மன்னிக்கிறாங்க அப்படின்றதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன், கேளுங்க. அது அந்த அம்மா வாழற தெய்வம், உண்மையே நான் சொல்கிறேன். ஏன்னா நான் ஒரு 9 முறை வேஷம் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கேங்க. அந்த 9 முறையில் ஒரு 4 முறை தான் நான் எலுமிச்சம்பழம் மாலை நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன். மீதி 5 முறை நான் வந்து வேணான்னு அவாய்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எலுமிச்சம்பழம் மாலை வந்து கழுத்தை ரொம்ப, அதாவது முக்கால் எலுமிச்சம்பழம் தான் அதில் மாலையில் சேர்ப்பாங்க, மீதி கால் வந்து நூலில் தான் இருக்கும். அது பேக் சைடு கழுத்தை வந்து அறுக்கிற மாதிரி ஒரு இது இருக்கும், ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். எலுமிச்சம்பழம் முன்னாடி வந்து வெயிட்டாக தொங்கும் வர, அதனால ரொம்ப மனசு அது என்னது ரொம்ப இரிட்டேட் ஆகிற மாதிரி இருக்கும், ஒரு கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. அதனால் என்ன பண்ணுவேன், ஒரு ஒரு முறை பூ மாலை மட்டும் தான் போடுவேன். ஆத்தா எலுமிச்சம்பழம் மாலை எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி விட்டுருவேன் நான். அது விட்டால் கூட அந்த அம்மா நம்மளை தண்டிக்காது. உனக்கு வந்து என்ன அவ்வளோ திமிரு, நீ வேஷம் போடுறன்னா நீ ப்ராப்பராக எல்லாமே தானே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய தண்டிக்கல அந்த அம்மா. 4-5 முறை வந்து வேற ஒருத்தவங்க யாருன்னே தெரியாதவங்க, அதுதான் அதிசயமாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து வேற ஒருத்தவங்க மூலியமா வந்து எனக்கு அந்த எலுமிச்சம்பழம் மாலை தானாகவே வரும் கழுத்துக்கு, யாராவது வந்து போட்டு போவாங்க. எனக்கு அது அதிசயமாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு 300 ரூபா 150 ரூபா கொடுத்து எலுமிச்சம்பழம் வாங்குறாங்க, மாலை வாங்குறாங்கன்னா அது தெய்வத்துக்கு போட தான் அவங்க முயற்சி பண்ணுவாங்க, ட்ரை பண்ணுவாங்க. நம்மள மாதிரி வேஷம் போட்டுன்னு இருக்கிறவங்களுக்கு போட யாருமே நினைக்க மாட்டாங்க, அவங்க அப்படி யோசிக்க கூட மாட்டாங்க. நானாக இருந்தால் கூட அப்படித்தான். அப்படி இருக்கும்போது நிறைய பேர் ஒரு 4-5 பேர் இது வரையில எனக்கு யாருன்னே தெரியாதவங்க வந்து அவங்களே எனக்கு மாலை போட்டு போயிருக்காங்க, அந்த எலுமிச்சம்பழம் மாலையை. அது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அதோட பூ மாலை கூடங்க, பூ வந்து தலைக்கு ஒரு 2 முழம் தான் வாங்குவேன் நான். ஆனால் அந்த வேஷம் கட்டும்போது எப்படியும் ஒரு 5 முழம் 10 முழம் கூட இருந்திருக்கு என் தலையில். அந்த மாதிரி வச்சு விட்ருவாங்க மக்கள். அதில் ஒரு பாட்டி முன்ன ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பாருங்களேன். ஒரு பாட்டி அம்மா வந்து வயசான பாட்டி அம்மா, கூணு வளைஞ்ச பாட்டி. அப்போது ஒரு முழமே வந்து 50 ரூபா சொன்னாங்களா, அதனால் நான் ஒரு முழம் தான் வாங்கினேன். அந்த பாட்டி அம்மா யாருன்னே தெரிலங்க, 5 முழம் பூ கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு ஒரு கவரில் அப்படியே திரும்பி பார்க்காம போயிட்டே இருக்குது. ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேசல அந்த அம்மா. அந்த மாதிரி அதிசயமாலாம் நிறைய நடந்திருக்கு. அந்த பூ வந்து ஏன்னா நம்ம ஓரளவுக்கு நம்மளால் ஓரளவுக்கு வருமானம் இருக்கிறவங்களே ஒரு முழம் வாங்குகிறோம், 50 ரூபா போதும் அப்படின்ட்டு. 250 ரூபாய்க்கு பூ வாங்கினோன்னா அந்த அம்மா வந்து ரொம்ப அப்படி ஒன்றும் பார்த்தா வசதி படைத்த பாட்டி மாதிரி தெரியல, ரொம்ப வயசான பாட்டி, கூணு வளைஞ்ச பாட்டி. அவங்க எனக்கு வந்து கொடுத்தது ஒரு அதிசயம். அந்த மாதிரி நிறைய அதிசயங்கள் மலையனூரில் நடந்திருக்குங்க. அந்த அம்மா ஆக்ரோஷ ரூபந்தான், காளி ரூபந்தான். நீ பூ மாலை ஏன் போட மாட்டேற எலுமிச்சம்பழம் மாலைன்னு சொல்லிட்டு என்னையும் தண்டிச்சதில்லை இதுவரையிலும் அந்த அம்மா. எனக்கு அவங்களுக்கு தேவையானதை யார் மூலியமாவது கொடுத்து அனுப்பி அவங்க நிறைவேற்றிக்கிறாங்க பாருங்க. அதுதான் கருணை உள்ளம் கொண்ட தெய்வம்னு சொல்கிறதுக்கு இதுக்கு தான் சொல்கிறது. அந்த அம்மா அங்காள பரமேஸ்வரியை வாழற தெய்வம் அந்த அம்மா.